PV Bakthi Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணம் என்ற இதிகாசம் சொன்னாலே நம் கண்முன் வருவது வால்மீகி இயற்றிய ராமாயணம், தமிழகத்தில் கம்பர் இயற்றிய காவியமான ராமாயணம். அதில் வரக்கூடிய ஒரு காட்சி, சீதை இருக்குமிடம் கண்டு வருவதற்காக அனுமனை பணிகிறான் ராமன். இலங்கை மாநகர் சென்று சீதை இருக்குமிடம் அறிந்த அனுமன் நேராக ராமனிடம் வருகிறான். எதிரில் ராமன் இருக்க பணிவுடன் வணங்கி நிற்பது அனுமன். ராமன் இட்ட பணியை செவ்வனே நிறைவேற்றிய அனுமன் தான் சீதையை கண்டதை உரைக்க வேண்டும். ஸ்ரீராமரோ மகாவிஷ்ணுவின் அவதாரம். இதை முற்றும் தன் ஞானத்தால் உணர்ந்த அனுமனோ ஸ்ரீராமனுக்கு அடியவன். இன்னாரிடம் இதை இப்படித்தான் பேச வேண்டும் என்ற சர்வலட்சணமும் அறிவு கூர்மையும் கொண்டவனாயிற்று அனுமன். அதை உள்வாங்கிய கம்பர் அனுமன் பாரதம் திரும்பி வந்ததை அழகாக விவரிக்கிறார். கம்பர் அனுமனை பற்றி பாடிய பாடலில் அஞ்சில் ஒன்று என்ற ஒரு சொற்றொடரை கொண்டு ஐம்பூதங்களை அழகாக அடுக்கியுள்ளார். வாயுதேவன் பெற்ற மகன். இரண்டாவது நிலமகளை காண, வாயுதேவன் பெற்ற மகன் என்றால் அனுமன். நிலமகளை காண, அதாவது சீதாதேவி, ஆகாயத்தின் வழியாக தனது பறக்கும் திறமையை நீரை தாண்டி, அதாவது கடல் கடந்து இலங்கைக்கு செல்வது, இலங்கைக்கு வந்து தீ வைத்தான் என்று நயமாக அஞ்சிலே ஒன்று என்ற ஒரு சொல் கொண்டு விளக்குகிறார் கம்பன் அனுமனை. எப்படி என்றால், அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலங் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இதன் விளக்கம் என்ன என்றால், பஞ்சபூதங்கள் ஐந்து, அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. அனுமன் வாயுத்தேவன் பெற்ற மகன் என்பதால் அஞ்சிலே ஒன்று, அதாவது காற்றை பெற்றான். கடலை தாண்டி இலங்கைக்கு சென்றவன், அதாவது அஞ்சிலே ஒன்றை தாவி, நீரை தாவி, அதாவது கடலை தாவி, ராமனுக்காக வானத்தின் வழியாக பறந்து சென்று கடலை கடந்தான், அதாவது ஆரியர்க்காக ராமனுக்காக ஏகி.
ஜனகர் சீதையை மண்ணில் கண்டு எடுத்தார் என்பதால் நில அன்னை பெற்ற மகள் என்ற பொருளில் அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு. பிறகு தன் வாளால் இலங்கைக்கு தீ வைத்தான் என்பதால் அஞ்சிலே ஒன்று வைத்தான், அதாவது தீ வைத்தான். அனுமன் ஸ்ரீராமனின் அடியவன்தான். இருந்தாலும் அனுமனிடம் பேராற்றல் நிறைந்துள்ளவை கம்பர் நயம்பட உரைக்கிறார். பல விதத்தில் அனுமன் உயர்ந்தவனே என்பதை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய கம்பன் அனுமனை கடவுளாய் பாவித்து பாடிய பாடல்தான் இது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்தான் முக்காலமும் உணர்ந்த ஞானியான அறிவு கூர்மை பெற்றவரான வீரபக்த அனுமன். அவரை நாம் வணங்கி துதிப்பாடி நாம் அனுமன் அருளை பெறுவோம். ஜெய் ஆஞ்சநேயா.